ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.
சில குழந்தைகள் எல்லா வகையான செயல்பாட்டிலும் படு சுறுசுறுப்பாகவும் படு சுட்டித்தனமாகவும் ஆர்வத்தோடும் ஈடுபாடு காட்டும். அதாவது பாட்டு, நடனம், விளையாட்டு, பேச்சு திறமை, விதண்டாவாதமாக கேள்வி கேட்கும் திறமை, இப்படி படிப்பை தவிர மற்ற எந்த விஷயங்கள் இருக்கின்றதோ அந்த விஷயத்தில் எல்லாம் உஷார்தான். ஆனால் படி என்று சொல்லிவிட்டால் போதும், நிற்காமல் அந்த இடத்தை விட்டு பறந்து சென்று விடுவார்கள். அப்படி இல்லாமல் எல்லா விஷயங்களிலும் ஒரு குழந்தை சகலகலா வல்லவனாக இருக்கணும். அதுக்கு தெய்வத்தோடு அனுகிரகம் நிறைய தேவைப்படும். அதற்கு என்று சில பரிகார பூஜை எல்லாம் இருக்கிறது. அதை நாம் பக்தியோடையும் நம்பிக்கையோடையும் பண்ணினா குழந்தைகள் சகலகலா வல்லவனாகவோ சகலகலா வல்லியாகவோ மாறிடுவா. குறிப்பாக படிக்கின்ற குழந்தைகள் இந்த பரிகாரத்தை செய்தால் ரொம்ப விசேஷம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு முதலில் தேவைப்படக்கூடிய இலை அத்தி மர இலை. அத்தி மரத்திற்கு நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடிய சக்தி அதிகமாக உள்ளது. நாம் எதை நினைத்து கொண்டு இந்த இலையால் இறைவனுக்கு அர்ச்சனை செய்கிறோமோ அது உடனடியாக நடக்கும். புத்திசாலித்தனத்திற்கு உரிய கிரகம் சந்திர பகவான். சந்திர பகவானுக்கு உரிய சமித்து இந்த அத்திமரம். அத்திமர இலை தெரிந்த இடத்தில் சொல்லி வைத்து அத்திமர இலைகளை வாங்கி வைத்து கொள்ளுங்கள். காலையில் எழுந்து சுத்து பத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் உள்ள உங்களுக்கு பிடித்த சுவாமி படத்தை தேர்ந்தெடுத்து அந்த தெய்வத்திற்கு அத்திமர இலையால் மாலை கட்டியும் போடலாம். அப்படி இல்லை என்றால் அத்திமர இலைகளை வைத்து அர்ச்சனையும் செய்யலாம். இப்படி தினந்தோறும் அத்திமர இலைகளை கொண்டு வீட்டில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு வழிபாடு செய்து வந்தால் குழந்தைகளின் திறமை மேலோங்கும். மறைந்திருக்கும் திறமை வெளிப்படத் தொடங்கிவிடும். நம்பிக்கையோடு செய்து குழந்தைகளை சகலகலா வல்லவனாகவோ சகலகலா வல்லியாகவோ மாற்றுங்கள்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.